வால்பாறை இத செவன் ஹெவன்னு சொல்லுவாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில நாலாயிரம் அடி உயரத்துல நீர்வளமும் நிலவளமும் மலை வளமும் கொண்ட ஒரு இடம் தாங்க இந்த வால்பாறை. இப்படி செவன் ஹெவன்னு அழைக்கப்படுற இந்த வால்பாறையை எப்படியெல்லாம் சுத்தி பார்க்கலாம், எங்க ஸ்டே பண்ணலாம், முக்கியமா எவ்வளவு செலவாகும் பாத்திரலாம் வாங்க. வணக்க மக்களே, இது உங்கள் Veethi Uzhaa YouTube channel. கோயம்புத்தூர்ல இருந்து நூத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை எழில் கொஞ்சம் அழகுடன் இருக்கும் இடம்தாங்க இந்த வால்பாறை. இந்த வால்பாறை ட்ரிப்பை நாம கோயம்புத்தூர்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். விடியற் காலையில நாலரை மணிக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல இருந்து ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காலையில ஆறு மணிக்கெல்லாம் ஆலியார் டேமை ரீச் பண்ணிட்டோம். காலையில சீக்கிரமா வந்ததுனால எங்களை உள்ள அலோ பண்ணல. இந்த ஆலியார் டேமுக்கான என்ட்ரி டைம் எட்டு மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் தாங்க இங்க அலோ பண்ணுவாங்க. நாங்க கொஞ்சம் முன்னாடியே வந்ததுனால இந்த ஆலியார் டேமை ஸ்கிப் பண்ண வேண்டியதா ஆகிடுச்சு. நீங்க எட்டு மணிக்கு மேல வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆலியார் டேமை சுத்தி பார்த்துட்டு வாங்க. இந்த ஆலியார் டேமை தாண்டி கொஞ்சம் தூரம் போனா ஒரு செக் போஸ்ட் வரும். இந்த செக் போஸ்ட்ல தான் வால்பாறைக்கான என்ட்ரி டிக்கெட் வாங்க வேண்டியிருக்கும். அடல்ட்டுக்கு தேர்ட்டி ருபீஸும் சில்ட்ரன்ஸுக்கு ஃபிஃப்டீன் ருபீஸும் கேமராக்கு ஃபிஃப்டி ருபீஸும் சார்ஜ் பண்ணுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வால்பாறைக்கு இ பாஸ் எடுப்பது கட்டாயம். இ பாஸ் காட்டினாதான் உங்களை உள்ள போகவே அலோவ் பண்ணுவாங்க. நாங்க எங்க இ பாஸை காட்டிட்டு என்ட்ரி டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். மேலே ஏற ஏற சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளவு ரம்மியமா இருந்ததுங்க. அடுத்ததான் நாங்க போனதுதான் கவி அருவி. இத மங்கி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கவி அருவிக்கான என்ட்ரி டைம் காலை ஏழு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. இங்க என்ட்ரி ஃபீஸா ஒன் பர்சனுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. நாங்க என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போனோம். அங்க நாங்க பார்த்த காட்சி அவ்வளோ அழகா இருந்ததுங்க. சுமார் அறுபது அடி உயரத்துல இருந்து ஆறு பறிச்சு கொட்டுற தண்ணியை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருந்தது.
அங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம். இந்த ஏர்பின் பெண்டு வந்த உடனே ஒன்பதாவது கொண்டை ஊசி வளைவுல நிறுத்தி அங்க இருந்து பார்த்தோம்னா ஆலியார் அணையோட அந்த பிரம்மாண்டமான காட்சியை நீங்க பார்க்கலாம். அந்த ஒன்பதாவது கொண்டை ஊசி வளைவுல நாங்க போன போது வரையாடெல்லாம் இருந்ததுங்க. அதையெல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சுத்தி இருக்கும் வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு நாங்க மறுபடியும் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். அடுத்ததான் நாங்க போன இடம் வாட்டர்ஃபால் எஸ்டேட். இதோட பேரு தாங்க வாட்டர்ஃபால் எஸ்டேட். இங்க வாட்டர்ஃபால்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. இந்த வாட்டர்ஃபால் எஸ்டேட் போட்டோ எடுக்கிறதுக்கான சூப்பரான இடங்க. இங்க போட்டோஸ் வீடியோலாம் எடுத்துட்டு அடுத்ததான் நாங்க போன இடம் முப்பத்தி ஒன்னாவது ஏர்பின் பெண்ல இருந்து வலதுபுறமா போனோம்னா தலனார் வியூ பாயிண்ட்டுங்க. செக் போஸ்ட்ல என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு ஒரு நாலு கிலோமீட்டர் போனோம்னா தலனார் வியூ பாயிண்ட் வந்துடும். நாங்க போன டைம்ல ஃபுல்லா கிளவுட் இருந்ததுங்க. எங்களுக்கு எந்த வியூவுமே தெரியலனாலும் ரொம்பவே என்ஜாய் பண்ணணும்னு தான் சொல்லணும். அடுத்ததான் நாங்க போன இடம் கூழாங்கல் ரிவர். இந்த ரிவர் பேர்ல இருக்கிற மாதிரியே இந்த ரிவர் ஃபுல்லா கூழாங்கல்லா இருக்குங்க. இந்த கூழாங்கல் ரிவருக்கு என்ட்ரி ஃபீஸ் எதுவும் கிடையாது. இந்த இடத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்க புக் பண்ணியிருந்த ரெசார்ட்டுக்கு போயிட்டோம். அங்க போய் செக்இன் பண்ணிட்டு அடுத்ததான் நாங்க போன இடம் சின்ன கல்லார் வாட்டர் ஃபால்ஸ்.
இந்த சின்ன கல்லார் வாட்டர் ஃபால்ஸுக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில தாங்க உள்ள அலோவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. நாங்க வீக் டேஸ்ல போனதுனால எங்களை அலோவ் பண்ணல. அந்த ஏமாற்றத்தோடயே திரும்பி நாங்க அடுத்ததா போன இடம் வெள்ளமலை டனல் தாங்க. நாங்க தப்பான டைம்ல வந்துட்டோமோ என்னவோ, அங்க தண்ணி ரொம்பவே கம்மியா தாங்க இருந்தது. அந்த ஏமாற்றத்தோட சரி நல்லமுடி வியூ பாயிண்ட்டுக்கு போலான்னு பார்த்தா நல்லமுடி வியூ பாயிண்ட்ல யானைகள் நடமாட்டம் இருக்கிறதுனால அங்கேயும் எங்களை அலோவ் பண்ணலைங்க. இப்படி எல்லா ஏமாற்றங்களுக்கு பிறகு நாங்க ரூமுக்கே திரும்பிட்டோம். இவ்வளவு ஏமாற்றத்திற்கு பிறகு நாங்க தங்கியிருந்த ரூமுக்கு பின்னாடி ஒரு ஹைடன் வாட்டர் ஃபால்ஸை நாங்க கண்டுபிடிச்சோம். நாங்க ஈவினிங் சன்செட் வியூவை பார்க்கலாம்னு நாங்க தங்கியிருந்த ரூமுக்கு பின்னாடி போன போதுதான் இந்த ஐலண்ட் வாட்டர் ஃபால்ஸை நாங்க பார்த்தோம். அங்க கொஞ்ச நேரம் அந்த வாட்டர் ஃபால்ஸை ரசிச்சுட்டு சன்செட்டையும் பார்த்துட்டு ரசிச்சுட்டு மறுபடியும் ரூமுக்கே கிளம்பிட்டோம். அடுத்த நாள் வால்பாறை டு அதிரப்பள்ளி போறதுனால சீக்கிரமா நைட் டின்னர் முடிச்சுட்டு படுத்துட்டோம். இவ்வளவுதாங்க இந்த ஒன் டே வால்பாறை ட்ரிப்ல நாங்க பார்த்த இடம். நாங்க நாலு பேர் போனோம். எங்களுக்கான மொத்த செலவு ரூம் ஸ்டே, ஃபுட், பெட்ரோல் எல்லாம் சேர்த்து ஒன் பர்சனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆனுச்சுங்க. சரி ஓகேங்க, இதுதான் இந்த வால்பாறை ஒன் டே ட்ரிப்புக்கான மொத்த டீட்டெயில்ஸ். அடுத்து வால்பாறை டு அதிரப்பள்ளி வீடியோஸ்ல சந்திப்போம். Stay tuned.